இன்றைக்கி மார்னிங் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு என்னென்ன சாப்பாடு எப்படி செய்ய போகிறோம் எல்லாத்தையும் இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம். புளி சாதம் செஞ்சுருக்கேன், லெமன் ரைஸ் கொஞ்சம், உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் ஃப்ரை நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிறது, ஆம்லெட்டு, இது வந்து புளி சாதம் என் பையனுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி செஞ்சு லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. வாங்க, இது எல்லாமே எவ்வளோ சுறுசுறுன்னு ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறது தான் ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம என்ன கொடுத்து விட போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து புளிக்காய்ச்சல் போட்டு புளி சாதம் செஞ்சு தான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட போகிறேன். அந்த புளிக்காய்ச்சல் ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம கோயிலெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக நல்லா காரம் சாரமாக இருக்கிறது எப்படி, அது எப்படி செய்யலாங்கிறது தான் இன்றைக்கி அப்படியே லஞ்ச் பாக்ஸ் ரொட்டீனில் எப்படி நம்ம டிஃபன் செய்ய போகிறோம், சாப்பாடு செய்ய போகிறோங்கிற எல்லாத்தையுமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் புளிக்காய்ச்சலுக்கு இப்போ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புளி கொஞ்சம் ஊற வச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வறுத்துட்டு ட்ரையாக வறுத்துட்டு பொடி பண்ணுறதுக்கு உள்ளதில் கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கு. அதே மாதிரி காஞ்ச மிளகா பாருங்கள், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வறுக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன், 2-3 தாளிக்கிறதுக்கும் இதிலேயே அப்படியே எடுத்துக்கலாம். என்னென்ன பொடி பண்ணி போடணும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அந்த பொடி தான் வந்து இதில் ரொம்ப மெயினான ஒன்று, ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கறது, நல்லா வாசம் கொடுக்கறது எல்லாமே. அதுக்கு பொடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கருப்பு எள், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, காஞ்ச வரமல்லி சொல்லுவாங்கள்ல அந்த மல்லி, ஒரு கால் ஸ்பூனுக்கு வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து நிறைய இது பண்ணிடாதீங்க, ஏன்னா கசக்கும். அதனால் வெந்தயம் கால் ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இன்னும் பெருங்காயத்தூள் இதெல்லாம் தாளிக்கிறப்ப தான் நம்ம போட போகிறோம். அதனால் இது வறுத்து பவுட்ராக்கிறதுக்கு, தண்ணி ஊற்றாமல் பவுட்ராக்கிறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி ஊறுது, புளி கரைச்சிக்குவோம். அதுக்கு முன்னாடி வறுத்து எடுக்கிறது எல்லாத்தையும் நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சுட்டேன், நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு எல்லாத்தையுமே எல்லாம் கொஞ்சங்கிறதுனால எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம போட்டுக்கலாம். நிறைய பண்ணிங்கன்னா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்குங்க. பாருங்கள், எள்ளெல்லாம் சூடாக இருக்கிறதுனால உடனே இதாகுது, அதனால் பார்த்து இது பண்ணுங்கள். கருக விட்டுறாமல் சிம்மில் வச்சு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுலேயே ஒரு 4 கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். அது வாசமும் நல்லாயிருக்கும். பசங்க கருவேப்பிலையேனா பொறுக்கி பொறுக்கி எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு அரைக்கிறப்ப வாசமும் நல்லாயிருக்கும், கருவேப்பிலையோட ஃபுல் இதுவும் நம்ம உடம்புக்கும் சேரும். இப்போ இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். சிம்மிலேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லா வறுக்கும். இல்லைன்னா பெருசாக வச்சிங்கன்னா மேலே செவந்து போயிடும், உள்ளார வறுத்தே இருக்காது. இது நல்லா அந்த கோல்டன் கலர் வந்துருச்சு சிம்மில் பொறுமையாக வச்சு செஞ்சதில். இப்போ இதை எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகாவை வறுத்துக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 4 மிளகா தாளிக்கிறப்ப போடுறதுக்காக எடுத்து வச்சிட்டேன். இதை மட்டும் இதையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருக விட்டுறாமல், இல்லைன்னா கருகுன ஸ்மெல்லு வந்துச்சுன்னா புளிக்காய்ச்சலில் டேஸ்ட் வேறு மாதிரி ஆகும். இதையும் வறுத்து எடுத்து அதோட ஆற வச்சுக்கலாம். இதுவும் நல்லா வறுத்தாச்சு, கருக விடாமல் பாருங்கள் வறுத்தாச்சு. இதையும் எடுத்து இதிலையே ஆற வச்சுக்கலாம். அப்படியே இது ஆறுறதுக்குள்ளார நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்டியிலேருந்து எல்லாம் எடுத்தாச்சு. இந்த சட்டியிலேயே நம்ம அடுத்து புளிக்காய்ச்சல் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அந்த எண்ணெயோடய அப்படியே நம்ம தாளிக்க வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதை ஆறட்டும், அதுக்குள்ளேயும் புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை போட்டு ஒரு ஓட்டு விட்டுட்டு அப்புறம் மற்றதை சுற்றிக்கலாம். இது பவுட்ரு நீங்கள் நிறையவே இடித்து வச்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா புளிக்காய்ச்சல் டக்குன்னு நம்மளுக்கு சிலருக்கு புளியெல்லாம் மிச்சமாகறப்ப இந்த பவுட்ரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜில் போட்டு நீங்கள் இடிச்சிட்டு மிச்சம் இருக்கிறத வச்சுக்கலாம். டக்குன்னு புளி இருந்து புளிக்காய்ச்சலில் மிச்சம் புளி தண்ணியெல்லாம் இருந்ததுன்னா இதை எடுத்து ஒரு பவுட்ரு இதை போட்டு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு புளிக்காய்ச்சல் டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ மிளகாவை ஃபஸ்ட் நல்லா ஓட்டிக்கிட்டு அப்புறம் இதெல்லாம் போட்டு அரைப்போம். பாருங்கள், இப்போ நல்லா முக்கால்வாசி பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தோடையும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வந்துடும், நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ராக இடிச்சாச்சு. புளியும் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் அதே சட்டியிலேயே நம்ம தாளிச்சுக்க வேண்டியதான். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். சட்டி சூடாகட்டும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யணும், அப்போ தான் நல்ல வாசம் நல்லாயிருக்கும். சட்டி சூடாகுது, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கிங்க. நம்ம சாதத்துலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஆற வைப்போம். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
உளுந்து போட்டுக்கலாம். ரெண்டு பொரியுது. நல்லெண்ணெய்ங்கிறதுனால நல்லா பொரிஞ்சு பொங்கி வருது பாருங்கள். பொரிஞ்சிருச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். இதில் இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நிறையவே போட்டுக்கோங்க, வாசம் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூளும் பொரிஞ்சிருச்சு. நிலக்கடல, வறுத்த நிலக்கடல தோல் எடுத்து வச்சுருக்கேன். நிலக்கடலாம் போட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாயில் கடிப்படுறப்ப இதுவும் நல்லா அதில் வறுத்துக்கட்டும். சிம்லேயே வச்சு பார்த்து பார்த்து செய்யுங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதித்து பச்சை வாசனை போகிறப்ப நம்ம அந்த பொடி போட்டுக்கலாம். இந்த பொடி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ காரம் அந்த அளவுக்கு போட்டுட்டு மிச்சத்தை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைடு சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு பச்சை வாசனை பாதி இது போயிருச்சு. இப்போ இதில் நம்ம பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த பவுட்ருலாம் போட்டோன்னே வாசம் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதுவும் சேர்ந்து அதில் நல்லா கொதிக்கட்டும். அது ஆனால் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதனால் அது ரொம்ப இதாகணும்னு தேவையில்லை. இந்த புளியோடு சேர்ந்து நல்லா சுண்டி வந்துச்சுனாலே போதும், சூப்பராக இருக்கும். இது நல்லா இதில் கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் கக்கி வந்துருச்சு. சிம்லேயே வச்சு செய்யுங்க, சூப்பராக வரும். நல்லா எண்ணெய் கக்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம எண்ணெய் விட்ட எண்ணெய் எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா எண்ணெய் கக்கி வந்துருச்சு சூப்பராக.
இதோட இதை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் பேஸ்ட்டாக கட்டியாக நம்ம கடையிலலாம் வாங்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா இன்னும் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா பேஸ்ட்டாக வர்ற மாதிரி வரும். நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு மிச்சத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலும் வீணாகவே போகாது. கொஞ்சம் எண்ணெயெல்லாம் நிறைய ஊற்றி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வெளியிலேயே வச்சிங்கனாலும் ஒரு வாரத்துக்கு வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அழகாக டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா, ஏர் டைட் கண்டெய்னர் மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா 10-15 நாள் ஆனாலுமே வீணாகவே போகாது. அவ்வளோதான். இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுன உடனே அந்த வடித்து வச்ச சாதம், ஆற வச்ச சாதத்தை எடுத்து இதில் போட்டு நம்ம கிளறிட வேண்டியதான். இது கொஞ்சம் ஆறுனோடனே கிளறுவோம், பார்ப்போம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இவ்வளோ பேஸ்ட்டு தேவையில்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாதம் போட்டு கிளறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ நான் போட்டு கிளறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த சட்டியில் இருக்கிறதையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த சட்டியோடையே நம்ம சாதம் போட்டு கிளறலாம், அதில் இருக்கிறதையும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போ இதில் வேணுங்கிற அளவுக்கு மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ எடுத்து வச்சுட்டு சாதம் போட்டு கிளறதுக்கு தேவையானது எடுத்திருக்கேன். பத்தலைன்னா திரும்ப அதுலேருந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் எல்லா சாதத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா இதில் கலந்துக்கலாம். நான் ஏன் அதே சட்டியில் போட்டு கிளற சொல்கிறேன்னா அதில் இருக்க பேஸ்ட் எல்லாமே, ஏன்னா கொஞ்சம் பேஸ்ட்டாக இருந்தாலும் அதுவும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம கிளறிக்கலாம். எண்ணெய் இதுக்கு மேலே தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஊற்றிங்க. ஏன்னா நம்ம சாதத்துலேயும் எண்ணெய் ஊற்றி தான் ஆற வச்சு வச்சுருக்கிறது. இதுலேயும் எண்ணெய் பேஸ்ட்லேயும் நிறைய இருக்கும். அதுவும் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்புறம் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம். பாருங்கள், எல்லா இதையும் போட்டு சட்டியில் ஒன்று கூட ஒட்டி இல்லாத அளவுக்கு நம்ம அதே சட்டியில் போட்டு பிசைஞ்சோம்னா நல்லா இதாயிரும். சூப்பரான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது என் பையன் வந்து லெமன் ரைஸ் கேட்டதுனால இப்போ அவனுக்கு லெமன் ரைஸ் வேறு செய்யணும். இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது அதுக்கு சைட் டிஷ்ஷு வெண்டைக்காயெல்லாம் கேட்டிருக்கான், அது எல்லாம் செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இது முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம வச்சிட வேண்டியதான். சூப்பரான புளி சாதம் ரெடி ஆகிட்டு அடுத்து என்னென்ன செய்யலாங்கிறது ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க.
அடுத்தது அதுக்கு சைட் டிஷ் செய்கிறதுக்கு என் ஹஸ்பண்டுக்கு எனக்கெல்லாம் உருளைக்கிழங்கு நல்லா வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு புளி சாதத்துக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. என் பையன் வெண்டைக்காய் கேட்டதுனால வெண்டைக்காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் செய்ய போகிற பொருள் எதுவுமே ரொம்ப போட போகிறதில்ல. ரொம்ப ஈஸியாக. இதுக்கு வெறும் மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு. இதுக்கு என் பையனுக்கு வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு ரெண்டையுமே வறுத்து எடுக்க போகிறோம்.
பாருங்கள், ரெண்டுத்துக்கும் ரெண்டு சட்டி வச்சுட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
சூடாகட்டும். இதுக்கும் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டும் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு உருளைக்கிழங்குக்கு கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இதில் உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நல்லா இந்த எண்ணெயில் கலந்து விட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள், நீங்கள் வரத்தூள் போடுறதுனா வரத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு நான் தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறதில்ல. அப்படியே மூடி வச்சேன்னா அந்த வேர்வையிலே வெந்து வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த வேர்வை தண்ணியிலே இது வெந்துடும். இந்த எண்ணெயும் சூடாயிட்டு இதில் வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக ஜீரக பொடி மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெண்டைக்காய் இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிறப்ப அந்த குழகுழப்பு சீக்கிரம் போகும். இதுக்கும் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டு சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா அப்போ போய் கிளறி கிளறி விட்டு விட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துடும். பாருங்கள், உப்பு போட்டு பண்ணுறப்ப அந்த பிசு பிசுப்பு சீக்கிரமாக விட்டுரும். அதனால் வெண்டைக்காயில் வதக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. இதையும் அப்படியே விட்டுருவோம். ஃபுல்லாக நல்லா வறுத்து மொறு மொறுன்னு வரட்டும். பாருங்க, நல்லா வெண்டைக்காய் மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதோட இதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்லேயே போட்டு வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துடும். அது மாதிரி உருளைக்கிழங்கும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். பையன் கொஞ்சோண்டு லெமன் ரைஸ் கேட்டதுனால அது செய்யறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய். இதில் தாளிக்க எதுவுமே போட போகிறதில்ல. ஏன்னா என் பையனுக்கு அந்த தாளிக்கிற கடுகு இதெல்லாம் இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டான். அதனால் பெருங்காயத்தூள் மட்டும் தாளித்து விட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் லெமன் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஒரு டப்பாவுக்கு மட்டும்தான் லெமன் ரைஸு. அதனால் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். இதில் இப்போ சாதம் போட்டு கிளறிடலாம். அவ்வளோதான், எல்லாமே கிளறியாச்சு பாருங்கள். புளி சாதம் கிளறினதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சாச்சு. லெமன் ரைஸ் என் பையனுக்கு கலந்து எடுத்து வச்சாச்சு. அவனுக்கு கொஞ்சமாக வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆம்லெட் ஊற்றிருக்கேன். காலையில் ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு, சாண்ட்விட்சாக சாப்பிட்றதுக்கு ஒரு ஆம்லெட் ஊற்றிருக்கேன். வெண்டைக்காய் நல்லா மொறு மொறு வறுவல், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மதியானம் லஞ்ச் பாக்ஸில் கொண்டு போய் சாப்பிட்ற வரைக்குமே இந்த வெண்டைக்காய் வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாமே தயாராகிடுச்சு. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சு முடிச்சிட்டேன். ஹஸ்பண்டுக்கு புளி சாதம், என் பையனுக்கு லெமன் ரைஸு கொஞ்சமாக அது உள்ளாரையே இப்படி வைக்கிறதுக்கு புளி சாதம் இந்த மேல் கப்பில் கொஞ்சமாக கொடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல் என் ஹஸ்பண்டுக்கு, என் பையனுக்கு வெண்டைக்காவும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முட்டை காலையில் சாண்ட்விட்சில் சாப்பிட்றதுக்கு வத்தல் கவரில் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் பார்க்கலாம். Thank you.